வணக்கம். ஒரு சின்ன நெல்லிக்கனிக்குள்ள பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய ரகசியத்தையே விளக்க முடியுமா? முடியும்னு ஒரு பழைய தமிழ் நூல் சொல்லுது. வாங்க, அந்த ஆழமான உருவகம் என்னன்னு இன்னைக்கு நாம பார்க்கலாம். நாம தினமும் பார்க்கற ஒரு சாதாரண பொருளுக்குள்ள ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம் ஒளிஞ்சிருக்க முடியுமா? முடியும். கொஞ்சம் பொறுங்க, இது முடியும் போது ஒரு நெல்லிக்கனி எப்படி இறை அருளோட தன்மையை நமக்கு உணர்த்துதுன்னு உங்களுக்கே புரியும். இந்த உருவகத்தோட மையமே இந்த நெல்லிக்கனி தான். நீங்க நெல்லிக்காய் சாப்பிட்டிருக்கீங்களா? சாப்பிட்டிருந்தா உங்களுக்கு தெரியும், அதோட மொத கடி பயங்கரமா புளிக்கும், துவர்க்கும். ஆனா அதை சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு தனித்துவமான இனிப்பு சுவை நம்ம நாக்குல தங்கும். இந்த டேஸ்ட் மாற்றத்தை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஆன்மீக பயணத்தோட திறவுகோலே இதுதான். சரி வாங்க, இந்த நெல்லிக்காயோட இந்த ஒரு விசித்திரமான டேஸ்ட் எப்படி கடவுளை பத்தின ஒரு பவர்ஃபுல் உருவகமா மாறுதுன்னு பார்க்கலாம். இது சும்மா ஒரு ஒப்பீடு இல்ல, அனுபவத்தோட ரெண்டு உச்சத்தையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு பாலம்.
அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, கடவுளை பத்தி சரியா தெரியாதவங்களுக்கு இந்த ஆன்மீக பாதை ரொம்ப கஷ்டமா, ஒரே கட்டுப்பாடா, ஒரு மாதிரி கசப்பா தோணலாமா. சரியா அந்த நெல்லிக்காயோட முதல் கடி மாதிரி.
இந்த வரிகள் தான் இந்த முழு விஷயத்தோட உயிர்நாடியே. முதலில் விரும்பத்தகாததாக தோன்றி பிறகு இனிமையாக மாறும் ஒரே பொருள் நீயே. அதாவது ஆரம்பத்துல கஷ்டமாதி தெரிஞ்சு அதோட உண்மையான தன்மைய நாம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அளவில்லாத இனிமைய தர ஒரே விஷயம் இறைவன் மட்டும் தானே சொல்லுது.
இப்போ இந்த ஒப்பீட்டோட மையத்துக்கு போலாம். இந்த நூல் ரெண்டு விதமான சந்தோஷத்தை பத்தி பேசுது. ஒன்னு இந்த உலகத்துல கிடைக்கிற சந்தோஷம், இன்னொன்னு ஆன்மீகத்துல கிடைக்கிற சந்தோஷம்.
இந்த அட்டவணைய பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். லெஃப்ட் சைட்ல பாருங்க, புலன் இன்பங்கள். ஆரம்பத்துல எப்படி இருக்கு? செம்ம ஸ்வீட்டா. ஆனா முடிவு துன்பம். இப்போ ரைட் சைட்ல பாருங்க, தெய்வ வழிபாடு. ஆரம்பத்துல கசப்பா, அதாவது கஷ்டமா தெரியுது. ஆனா அதோட முடிவு பேரின்பமா இனிமையா இருக்கு. ரெண்டும் அப்படியே ஆப்போசிட்.
அப்போ என்ன தெரியுது? உலக சந்தோஷம் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு இனிப்பா இருந்துட்டு அப்புறம் நம்மள நிரந்தர கஷ்டத்துல தள்ளிடும். ஆனா ஆன்மீக பாதையில இருக்கிற அந்த ஆரம்ப கஷ்டத்தை மட்டும் தாண்டிட்டா கிடைக்கிற அந்த தெய்வீக இனிமை இருக்கே, அது நம்மளோட தீமைகளையே அழிச்சிடுமா.
சரி, இவ்ளோ பெரிய உண்மை எங்கேயோ தூரத்துலயா இருக்கு? இல்லவே இல்ல, அது நம்ம கைக்கு எட்டுற தூரத்துல தான் இருக்கு. அதுதான் இப்போ பார்க்க போறோம். இந்த விஷயத்தோட உச்சகட்டமா பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு பெரிய கவிஞர், ஞானி, தாயுமானவர் அவரோட வார்த்தைகளை இந்த நூல் எடுத்து சொல்லுது. அவர் இந்த நெல்லிக்கனி உருவகத்தை அடுத்த லெவலுக்கே கொண்டு போறாரு. உமது அருளை புரிந்து கொண்டவர்களுக்கு உள்ளங்கையில் இருக்கும் பழுத்த நெல்லிக்கனியைப் போன்றவன் நீ. அடடா, என்ன ஒரு வரி பாருங்க.
உள்ளங்கையில இருக்கிற நெல்லிக்கனி. இதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளோட அருள் எங்கேயோ மலை உச்சியிலயோ இல்ல அடைய முடியாத இடத்துலயோ இல்ல. அதோட தன்மைய புரிஞ்சுகிட்டவங்களுக்கு அது உள்ளங்கையில வச்சிருக்கிற ஒரு பழம் மாதிரி. ரொம்ப சிம்பிள், ரொம்ப பக்கத்துல, நேரடியா உணரக்கூடிய ஒண்ணுன்னு அர்த்தம்.
ஆக இந்த முழு விஷயத்தோட சாராம்சம் என்னன்னா, இந்த ஆன்மீக உண்மைகள், இறையருள் எல்லாம் ஏதோ நமக்கு புரியாத தத்துவம் கிடையாது. அது ஒரு பழத்தோட டேஸ்ட் மாதிரி நம்ம அனுபவத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. நம்ம உள்ளங்கையில இருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கு. அவ்வளவுதான்.
இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. நம்ம வாழ்க்கையில இப்போ ரொம்ப கஷ்டமா கசப்பா தெரியற சில சவால்களை யோசிச்சு பாப்போமா? ஒருவேளை அந்த நெல்லிக்கனி மாதிரி அந்த கஷ்டங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய நாம எதிர்பார்க்காத இனிமை நமக்காக காத்துட்டு இருக்கலாம். என்ன சொல்றீங்க? யோசிச்சு பாருங்க.